கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வேத வசனம் ஆதியாகமம் 31ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கர்த்தர் யாக்கோபை நோக்கி, உன் பிதாக்களுடைய தேசத்திற்கும் உன் இனத்தாரிடத்திற்கும் நீ திரும்பிப் போ, நான் உன்னோடே கூட இருப்பேன் என்றார். கர்த்தர் யாக்கோபை நோக்கி, உன் பிதாக்களுடைய தேசத்திற்கும் உன் இனத்தாரிடத்திற்கும் நீ திரும்பிப் போ, நான் உன்னோடே கூட இருப்பேன் என்றார். Today's Bible verse is from Genesis chapter 31, verse 3. Then the Lord said to Jacob, "Go back to the land of your fathers and to your relatives, and I will be with you." Then the Lord said to Jacob, "Go back to the land of your fathers and to your relatives, and I will be with you.